வணக்கம் மக்களே, பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியலில் தங்கமயில் கதாபாத்திரத்தில் நடிக்கிற சரண்யா அவர்களை பற்றி தான் பார்க்கலாம். அவங்களோட நிஜ வாழ்க்கையை பற்றி முழுசாக தெளிவாக விவரமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலில் ஒரு அமைதியான முகம், ஆனால் கதையவே கலங்கடிக்கிற ஒரு கேரக்டர்னே சொல்லலாம் இந்த தங்கமயில் கேரக்டர். இந்த தங்கமயில் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவ சரண்யா அவரோட முழு பெயர் சரண்யா துராடி சுந்தர்ராஜ் அவர்கள். பல பேருக்கும் தெரியாத விஷயம் என்னென்னா, சரண்யா முதல்ல நடிகையே கிடையாது. அவர் ஒரு பிரபல நியூஸ் ஆங்கருங்கிறது பல பேருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். நியூஸ் எயிட்டீன் தமிழ், புதிய தலைமுறை போன்ற சேனல்களில் செய்தி வாசிப்பவராக இருந்திருக்காங்க. செய்தி உலகத்திலேருந்து சீரியல் உலகத்துக்கு வந்தது அவரோட வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம்னு கூட சொல்லலாம். சென்னையில் பிறந்த சரண்யா அவர்கள் போட்காஸ்ட் கம்யூனிகேஷனில் மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிருக்காங்க. அதனால தான் அவரோட டயலாக் டெலிவரி, பாடி லாங்குவேஜ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னே சொல்லலாம். பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியலில் இந்த தங்கமயில் கேரக்டர் வெறும் குடும்ப மருமகள் மட்டும் இல்லை, பொய், பயம், புத்திசாலித்தனம் இந்த மூணையும் கலந்த ஒரு கதை நகர்த்த கேரக்டராகவும் இருக்குது. சீரியலில் தங்கமயில் தன்னோட வயசு, படிப்பை பற்றி பொய் சொல்கிறதும் நகை விஷயத்தில் சிக்கிறதும் மக்கள்கிட்ட அதிக ஒரு பேச்சு பொருளாக மாறிடுச்சு. ரியல் லைஃப்பில் சரண்யா ரொம்ப அமைதியானவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தன்னோட நீண்ட நாள் நண்பரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சோசியல் மீடியாவில் கூட ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கிறாங்க. கிளாமர் காட்டுறதுக்கு பதிலாக நடிப்பால் தன்னை அடையாளம் காட்டிக்கிட்டு வர ஒரு நடிகைன்னு கூட சொல்லலாம். தங்கமயில் கேரக்டர் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட அந்த நடிப்பை ரெஸ்பெக்ட் பண்ணாமல் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு நடிக்கிறாங்க. மக்களே, உங்களுக்கும் தங்கமயில் கதாபாத்திரத்தில் நடிக்கிற இந்த சரண்யாவை பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.